படைப்பினங்களும் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாடிதான், பொருத்தத்தை தேடிதான் தன்னுடைய அனைத்து செயல்களையும் வாழ்வியல் முறைகளையும் ஆக்கிக் கொண்டிருக்கிறது என்றால், ஆனால் அனைவரையும் படைத்த அந்த அல்லாஹு தாலா ஒரே ஒரு நபரினுடைய பொருத்தத்தை தேடி அவன் செயல்படுகின்றான். நாம் அனைவரும் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை தேடி நம்மளுடைய செயல்பாடுகளை ஆக்கி வைத்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ஒரு நபருடைய பொருத்தத்தை தேடி தன்னுடைய செயல்பாடை ஆக்கி வைத்திருக்கிறார். அதான் உருதுல சொல்வாங்க, சப் சாத்தா ஹே ரஸாயே குதா, குதா சாத்தா ஹே ரஸாயே முஹம்மத். அனைவரும் அனைத்து படைப்பினங்களும் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை தேடுகிறது. ஆனால் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருத்தத்தை நாடுகிறார், அவர்களுடைய திருப்தியை நாடுகிறார் என்றால் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது எந்த அளவிற்கு அன்பு வைத்திருக்கிறார், மஹப்பத் வைத்திருப்பான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உதாரணமாக சொல்ல போனால், மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. இதுவரையும் காபா தான் முஸ்லிம்களுடைய கிப்லாவாக இருந்தது. மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு பைத்துல் முகத்தஸை தான் அல்லாஹு தஆலா கிப்லா, இதை முன்னோக்கி தான் இனி நீங்கள் தொழ வேண்டும் என்று சட்டத்தை மாற்றிவிட்டார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காபா தான் கிப்லாவாக இருக்க வேண்டும் என்ற ஆசை. காரணம், அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கிப்லாவாக இருந்தது. இன்னும் அதிகமான நபிமார்களுடைய கிப்லாவாக இருந்தது. அது மட்டுமல்ல, இந்த பைத்துல் முகத்தஸ் என்பது யூதர்களுடைய கிப்லாவாகவும் இருந்ததால் அதை முன்னோக்கி தொழுவதற்கு அவர்கள் விரும்பவில்லை. கஅபத்துல்லா தான் என்னுடைய மூமின்களுடைய கிப்லாவாக இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். தொழுகையில் இருக்கிறாங்க, ஒரு தொழுகையில தொழுது இருக்கும் பொழுதே அல்லாஹு தஆலா இந்த சட்டத்தை மாற்றிவிட மாட்டானா என்று திரும்ப திரும்ப வானத்தை நோக்கி பார்வையை திருப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ் தன்னுடைய ஹபீப் அவர்களுடைய அந்த அழகான முகத்தை வானத்தை நோக்கி திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருக்கிறார் அல்லவா? அல்லாஹு தஆலா சரி தொழுகை முடிஞ்சோடனே சட்டத்தை மாற்றலாம் அப்படியெல்லாம் கிடையாது. லொஹர் தொழுகை நடந்திருக்கும் போதே அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்கிறான், சட்டத்தை மாற்றுகிறான். கது நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா, நபியே, நாயகமே, ஹபீபே, நீங்கள் அடிக்கடி உங்களுடைய முகத்தை வானத்தை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள், அதை நாங்கள் பார்த்து விட்டோம். பார்த்து சும்மா இருப்போமா? பல நுவல்லி அன்னக கிப்லத்தன் தர்லா, நீங்கள் எதனை கிப்லாவாக ஆக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதவே நாங்கள் உங்களுக்கு கிப்லாவாக, நீங்கள் திரும்பும் திசையாக ஆக்கிவிட்டோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். நன்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய பொருத்தம் பைத்துல் முகத்தஸ் கிப்லாவாக இருக்க வேண்டும். ஹபீப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருத்தம் காபா கிப்லாவாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா தன்னுடைய பொருத்தத்தை மாற்றுகிறான் தன்னுடைய ஹபீபுக்காக. இன்னும் கியாமத்து நாள் வரை இந்த காபா தான் கிப்லாவாக இருக்கும் என்பதாக என்றால், அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது எவ்வளவு காதல் வைத்திருக்கிறான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
الرحمن
يا الله.
الرحيم.
يا الله.